சென்னையில் அடையாள உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்கே பணி வழங்கப்படாத நிலையில் அடுத்த வாரம் நடக்கும் தேர்வுக்கு போராட்டத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
tet எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்து பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் தேர்வுகள் நடந்தன. அதில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தேர்வில் வெற்றி பெற்ற பதினாறாயிரம் பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. அதன் பிறகு நடந்த தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இதுவரை பணியிடங்கள் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருப்போர் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர்.
அடுத்தடுத்து நிறைய பேர் பாஸ் ஆயிருக்கோம். கிட்டத்தட்ட பத்து வருஷமா வந்து பாஸ் ஆகிட்டு வேலை இல்லாமல் இருக்கோம் சார். சார், பெற்றவங்க வந்து நம்மளை வந்து அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது க ரொம்ப கஷ்டப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கும் ஏஜ் ஆகிட்டே போகுது. நம்ம பிள்ளைங்க வந்து ஒரு அரசாங்க வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கற் கனவுல தான் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அவங்களோட கனவு வந்து அவங்க சாகுற வரைக்கும் நிறைவேறாமல் இருக்கிறது வந்து நியாயமே இல்லை சார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மூணு வருஷமும் எழுதி மூணு வருஷமும் பாஸ் பண்ணியிருக்கேன் சார். என்ன மாதிரி பாஸ் பண்ணவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க.
பதினைந்து பதினாறு தேதிக்கு மேல தேர்வு, இந்த வருடத்துக்கான தேர்வு நடத்த போறாங்க. தேர்வு தேர்வு நடத்தி நடத்தி என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. இன்னைக்குமே ரெண்டாயிரத்தி பதிமூணுல தேர்ச்சி பெற்று இன்னைக்கு வரைக்குமே உட்காந்துட்டு தான் இருக்கும்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் அரசு பள்ளிகளில் எண்ணூற்று பதினோரு காலி பணியிடங்கள் இருப்பது தெரியவந்துள்ளது. தமிழகம் முழுவதும் முப்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் பள்ளிகளில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள்